இஸ்ரேலிய புலனாய்வுத்துறை ஊடுருவமாக இருந்தால் இலகுவாக அந்த நாட்டை அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். கைப்பற்றி விடுவதற்கும் அவர்களுக்கு இலகுவானது. உள்நாட்டு கலவரங்களை கூட அவர்களால் உருவாக்க முடியும். போக்கட்டர் வந்தார், இப்ப பார்த்தார், பூவை வைத்து விட்டு போனார். பூ வைக்கும் போது அவருடைய யோசித்திருப்பார், அவர் ஒரு பணியாளர், அவற்றை பணி முடிஞ்சு அவர் போய்விடுவார். அவற்றை உள்மனது என்ன யோசிச்சிருக்கும், என்னால் இதைத்தான் செய்ய முடியும், நான் பூவை வைத்து விட்டு போறேன் என்றுதான் அவர் யோசித்தார். இந்தியா என்ன சொல்கிறது என்றால் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, பக்கத்தில் இருக்கிற தேசம், அதில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றத்தை கூட உங்களால் தட்டி கேட்க முடியவில்லை என்றால் உலகில் நீங்கள் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள். இதில் எல்லோரும் கூறுகிறார்கள், இதை வைத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம், என்ன செய்யலாம். என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள்? என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில் தமிழர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள்?
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு வந்த வணக்கம்.
அண்மை காலங்களில் அந்நிய நாடுகளினுடைய தலையீடு இலங்கைக்குள் வழமைக்கு மாறாக அதிகரித்திருப்பதான ஒரு செய்திகள் ஆங்காங்கே எதிரொலித்துக் கொண்டிருந்தாலும், இலங்கைக்குள் இஸ்ரேலினுடைய நுழைவு அல்லது இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அதிகளவில் பல இடங்களில் அங்கிருக்கக்கூடிய மக்களால் உணரக்கூடியதாக உள்ளது. இஸ்ரேல் இலங்கைக்குள் கால் பதிப்பதற்கு அல்லது இலங்கைக்குள் மிக முக்கியமாக செல்வதற்கு ஏதாவது அடிப்படை காரணங்கள் இருக்கின்றனவா, அல்லது எதற்காக இஸ்ரேல் இலங்கையை தொடர்ச்சியாக தன்னுடைய நில ஆளுகையை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கின்றது?
உண்மைதான். இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் அதாவது யார் எல்லாம், அதாவது இந்த உலகில் இருக்கின்ற அத்தனை இனங்களிலும் மேலாக அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு தோற்றப்பாட்டுக்குள் மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறார்கள். அகன்ற இஸ்ரேல் என்று கூறி இப்போது சிரியா, லெபனான் என்று மாறி ஈரானுக்கு வரையும் விஸ்தரிக்க முயற்சி செய்து இப்போது சைப்ரஸ்ல பிரச்சனை ஆரம்பித்திருக்கின்றது. சைப்ரஸ் மக்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய குடிமக்கள் பெருமளவில் ரியல் எஸ்டேட் எனப்படும் காணிகள் மற்றும் வர்த்தக நிலையங்களை வாங்குவதாகவும், அதாவது இஸ்ரேல் சைப்ரிட் சமூகம் வந்து என்ற போர்வையில் அங்கு இஸ்ரேலியர்கள் தனித்தனி குடியிருப்புகளை உருவாக்குவதாகவும், நாட்டில குடியேறி இருக்கிறவர்களால் தங்களோட கலாச்சாரம் மெல்ல மெல்ல அழிக்கப்படுவதாகவும் சைப்ரஸ் மக்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது உங்களுக்கு தெரியும், ஈரான் மேற்கொண்ட தாக்குதலில் சேதமடைந்த ஹைஃபா துறைமுகத்துக்கு பதிலாக சைப்ரஸில் இருக்கின்ற மிகப்பெரிய துறைமுகத்தை இஸ்ரேல் கைப்பற்றி அதையும் தனது கப்பல்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தி இருப்பது மட்டுமல்லாது அங்கு ஒரு இனக்கலவரம் ஏற்படுவதற்குரிய சாத்தியங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப இது சைப்ரஸுக்கு நுழைந்த இஸ்ரேலியர்களால் வந்த பிரச்சனை. இப்ப 2017ஆம் ஆண்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சிங்கப்பூருக்கு போன போது கூறியிருந்தார், தான் ஆசிய நாடுகளை நோக்கி உறவுகளை விரிவுபடுத்த போவதாக. அதற்கு முன்னரே, அதாவது உங்களுக்கு தெரியும், 70களில் இஸ்ரேலுடனான உறவுகளை ஆசிய நாடுகள் பெருமளவில் கொண்டிருக்கவில்லை. இந்த அதாவது இலங்கை கூட முன்னர் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புக்கு தான் 71ஆம் ஆண்டு தொடக்கம் ஆதரவை வழங்கி வந்திருந்தது. 242வது தீர்மானமாய் பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை இஸ்ரேல் மீறியதற்கு பதிலாகத்தான் இந்த முடிவெடுக்கப்பட்டதாக அப்போது கூறப்பட்டது. பின்னர் JR Jayewardene அரசினால் இந்த விடுதலை புலிகளுடனான போருக்கு இஸ்ரேலின் உதவிகளை நாடுவதற்காக இஸ்ரேலிடம் இலங்கை அரசு சென்றிருந்தது. இஸ்ரேலின் ஆயுதங்களை வாங்கியிருந்தது, இஸ்ரேலின் படைத்துறை உதவிகளை பெற்றிருந்தது. இந்த உதவிகளுக்கு பின்னணியில் இஸ்ரேல் வந்து உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலின் மொசாட் தான் கிழக்கு மாகாணத்தில் இலங்கை படையினருக்கு அதிக அளவு உதவிகளை வழங்கியிருந்தது. அவ்வாறு தான் இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் வளர்ந்திருந்தன. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது இலங்கை வந்து காசா மக்களுக்காக குரல் கொடுத்தாலும் மறுபுறமாக இஸ்ரேலுக்கு பணிகளுக்காக ஆட்களை தொடர்ச்சியாக பணியாளர்களை அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றது இலங்கை. அடுத்ததாக இப்ப இந்தியாவை பொறுத்தவரையிலும் இந்தியாவுக்கும் இல்லை இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் வந்து அதாவது இந்த சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் தான் இஸ்ரேலின் இந்த ஆசிய பிராந்தியம் நோக்கிய இஸ்ரேலின் நகர்வு வந்து அதிகரித்தது. இதை என்னென்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் கேரசோன் ஸ்டேட் டிப்ளோமசி என்று சொல்றது. அதாவது ஒரு நாடு எல்லா நாடுகளாலும் எதிரி நாடுகளால் சூழப்பட்டிருக்கின்ற நேரத்தில், அதாவது தனித்து விடப்படுகின்ற நேரத்தில் ஏற்படும் ஒரு வகையான ராஜதந்திரம் என்று கூறுகிறார்கள். இப்ப 2017ஆம் ஆண்டு பெஞ்சமின் நெத்தனியாவுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் இஸ்ரேலுக்கான ஆதரவுகளை விரிவுபடுத்துவது, அதற்கான அங்கீகாரத்தை கோருவது. அதற்காகத்தான் இஸ்ரேல் வந்து இந்த ஆசிய பிராந்தியத்தை நோக்கி தனது நடவடிக்கையை விரிவுபடுத்தியிருந்தது. இப்போது இல்லை, இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் இஸ்ரேல் வந்து மிகவும் ஒரு காத்திரமான நிலையை எடுத்திருக்கின்றது இந்தியாவில். இந்திய ஈரானில் அண்மையில் இடம்பெற்ற சண்டையின் போது கூட இஸ்ரேலின் புலனாய்வுத்துறையும் இந்தியாவின் புலனாய்வுத்துறையான ரோவும் இணைந்து இயங்கியதாகத்தான் கூறப்பட்டது. இப்போது இலங்கை இதற்குள் சிக்கப்பட்டிருக்கு. இலங்கை இப்ப சைப்ரஸ் போல ஒரு நிகழ்வு தான் இலங்கையில் நிகழலாம் என்ற ஒரு அச்சம் எழுந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அங்க இஸ்ரேலின் தொழுகை இல்லங்கள். இப்ப இஸ்ரேலியர்கள் என்னென்று சொன்னால் பெருமளவான காணிகளையும் வர்த்தக நிலையங்களையும் இலங்கையர்களுடன் இணைந்து அவர்களின் பெயர்களில் வாங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு அவர்களின் பெயர்களில் வாங்குவதன் ஊடாக ஒரு இலங்கைக்குள் அவர்கள் மெல்ல மெல்ல ஊடுருவி வருவதாகவும், பெருமளவான காணிகளை வந்து வெளிநாட்டவர்கள் உள்நாட்டவர்களுடன் இணைந்து வாங்குவதால் இஸ்ரேலின் கைகளுக்கு போவதாகவும் கூறப்படுது. ஆனால் இப்ப உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலமும் மத்திய கிழக்கில் இருந்த களமுனை இப்போது தென்னாசிய பிராந்தியத்துக்கு நகர்ந்திருக்கு. அப்ப மத்திய கிழக்கில் இதுவரையில் அமெரிக்காவுக்கான ஒரு அடியாளாக இருந்தது இஸ்ரேல் தான். அதே இஸ்ரேலை இப்போது ஆசிய பிராந்தியத்துக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்கலாம். இதன் பின்னணியில் மிக பாரிய ஒரு செயல் திட்டம் இருப்பதாகத்தான் பார்க்கலாம்.
இலங்கையில் யூதர்கள் வழிபடக்கூடிய யூத வழிபாட்டு தலங்கள் கொழும்பிலே சினமன் ரோட் ஹோட்டலுக்கு அருகில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று பல இடங்கள் இலங்கையிலே அந்த வழிபாட்டு தலங்களை நோக்கி ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக பார்த்தால் மலைநாட்டில் உள்ள எல்ல நகரத்திலும் கூட ஒரு வழிபாட்டு தலம் இருப்பதாக கூறப்படுகிறது. எதற்காக அவர்கள் செல்லலாம், கடைகளை திறக்கலாம்? அவர்கள் பிரதானமாக இலங்கைக்குள் வழிபாட்டு தலங்களை திறப்பதனுடைய பின்னணி என்ன?
இவ்வாறு நில ஆக்கிரமிப்புக்காக சிங்கள தேசம் புத்தரை பயன்படுத்துகிறதோ, அதன் மூலம் வழிபாட்டு தலங்களை ஏற்படுத்தி அதற்கு அதை சுற்றி குடியேற்றவாசிகளை உருவாக்கி நிலத்தை ஆக்கிரமித்ததோ, அதே ஒரு நிலைமையாகத்தான் இஸ்ரேலும் தனது வழிபாட்டு தலங்களை நிறுவி அங்கு இஸ்ரேலியர்களை குடியமர்த்து, அதாவது அவர்களின் சொத்துக்களை வாங்கி அவர்களை மெல்ல மெல்ல அங்கு குடியமர்த்துவதன் ஊடாக இஸ்ரேலிய புலனாய்வுத்துறையை ஊடுருவ செய்வதன் ஊடாக, இஸ்ரேலிய புலனாய்வுத்துறை ஊடுருவமாக இருந்தால் இலகுவாக அந்த நாட்டை அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், கைப்பற்றி விடுவதற்கும் அவர்களுக்கு இலகுவானது. உள்நாட்டு கலவரங்களை கூட அவர்களால் உருவாக்க முடியும். இப்ப ஈரானில் அவ்வாறு தான் செய்ய முற்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஈரான் அண்மையில் இஸ்ரேலின் புலனாய்வு தகவல்களை ஹேக் பண்ணி இருக்கிறார்கள். அதிலிருந்து 71,000 பேர்கள் இந்த விவரங்களை எடுத்திருக்கிறார்கள். ஈரானுக்குள் இருந்தவர்கள், இஸ்ரேலுடன் இணைந்து செயற்பட்டவர்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட கடந்த 7 நாட்கள்ல 2.5 லட்சம் ஆப்கான் மக்களை வந்து ஈரான் நாடு கடத்தியிருக்கு. என்றால் பெருமளவான ஆட்களை இஸ்ரேல் வந்து தனது புலனாய்வுத்துறைக்கும் தனது நடவடிக்கைக்கும் பயன்படுத்தி இருக்கிறது ஈரான். அதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், ஈரானில் ஈரானை நேரடியாக படைத்துறை ரீதியாக வெல்ல முடியாது என்றால் உள்நாட்டு கலவரங்கள் ஊடாக, அப்போ அது பெருமளவானவர்கள் ஊடுருவி இருந்தால் அவர்கள் மக்களிடம் தவறான தகவல்களை பரப்புவது, மக்களை அணிதிரட்டு போராடுவது, மக்களை ஒரு பணிக்காக அவர்களை ஒரு அச்சமடைய செய்வது, இதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அப்ப அவர்களை கொண்டு இலகுவாக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதே ஒரு ஆட்சி மாற்றத்தை இப்போது இலங்கையில் அவர்கள் மேற்கொள்ள தேவை என்றாலும் அவர்களால் மேற்கொள்ள முடியும் என்றால் அவ்வளவு தூரத்துக்கு ஊடுருவி இருப்பதால். இப்போது நீங்கள் கூறியது போல மத ஆலய மத தலங்கள் இருக்கலாம், அவர்களுடைய வர்த்தக நிலையங்கள் இருக்கலாம் என்றால் அது தனிய வர்த்தக நிலையங்கள் அல்ல, மத நிலையமும் மத ஸ்தாபனங்களும் அல்ல. அவை சாதாரணமாக ஒரு தொழுகை நிலையங்களாகவும் தொழுகை இடங்களாகவும் அல்லது வர்த்தக நிலையங்களாகவும் இருக்கும். அதை வைத்துக் கொண்டு உள்ளூர் வாசிகளிடம் ஊடுருவி உள்ளூர் வாசிகளை தங்கள் நடவடிக்கைக்காக பயன்படுத்துவது. இப்ப ஈரான் நல்ல ஒரு உதாரணம். இவ்வளவு பெருமளவானவர்கள், ஒரு நரம்பியல் கன்சல்டன்ட், நரம்பியல் துறையின் வைத்தியர் கூட மொசாட்டின் உளவாளியாகத்தான் அங்கே இருந்தார். அவர் கண்டுபிடிப்பது மிக மிக கடினமான காரியமாக இருக்கு. இப்ப தென்னாசிய பிராந்தியத்தில் இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு இடம் தேவை என்று சொன்னால் இந்தியா உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகள் இன்னும் ஒரு வலுவானதாக இல்லை. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவுகள் இருந்தாலும் இந்தியாவால் ஒரு எல்லைக்கு மேல் நகர முடியாது. அப்ப இஸ்ரேலுக்குமோ அல்ல அமெரிக்காவுக்குமோ ஒரு வலுவான இடம் தேவை என்று சொன்னால் அது இஸ்ரேல் தான் அமெரிக்காவுக்கு உண்மையில் ஒரு நம்பிக்கையான பார்ட்னராக இருப்பார்கள். இப்ப இஸ்ரேலின் மூலம் இதனை கைப்பற்றுவதன் ஊடாக அமெரிக்கா வந்து தனக்கு தேவையானதை சாதித்துக் கொள்ளும்.
இந்த விவகாரம் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு தெரியாமல் இருக்கின்றதா அல்லது சீனாவுக்கு தெரியாமல் இருக்கின்றதா? இந்த உள்நுழைவுகள்
சீனாவுக்கு ஓரளவு தெரியும். ஏனென்றால் சீனாவை பொறுத்தவரையில் புலனாய்வுத்துறை ரீதியாகவோ அல்லது படைத்துறை ரீதியாகவோ தொழில்நுட்ப ரீதியாகவோ சீனா மேலோங்கித்தான் நிற்கின்றது. எனவேதான் சீனா ஏற்கனவே இலங்கையில் தனது காலை வலுவாக பதித்திருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா இரண்டும் கெட்டான் நிலையில் தான் இருக்கிறார்கள். அங்கும் செல்ல முடியாது, இங்கும் செல்ல முடியாத ஒரு நிலையில். இப்போது உங்களுக்கு தெரியும், பிரிக்ஸில் போய் நிற்கிறார்கள். பிரிக்ஸ் மாநாடு பிரேசில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அங்கு இந்திய பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், நிதி அமைச்சர் என்று எல்லோரும் போய் நிற்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த மேற்குலகத்துக்கு ஒரு பாகையினாக மேற்குலகத்தை ஒரு மிரட்டும் துணையில் தான் போய் நிற்கிறார்கள். என்றால் ட்ரம்பை பொறுத்தவரையில் ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்திய நிறுவனங்கள் வந்து ரஷ்யாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்குவதாக இருந்தால் 500 வீத வரியை கட்ட வேண்டும். இப்போது இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவிடமிருந்து 10 வீத எரிபொருட்களை வாங்குவோம் என்ற ஒரு நிலைக்கு கூட வந்திருக்கிறார்கள். அது அமெரிக்காவிடமிருந்து வாங்கி யாருக்கு விற்பதென்றே பெரிய பிரச்சனை என்றால் அது ஏற்கனவே எக்ஸ்பென்சிவானதாகத்தான். போர் வந்து மெல்ல மெல்ல மிக மிக மிகவும் ஒரு இறுக்கமான நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் தரையிறங்கி நின்ற F-35 ரக விமானம், அந்த விமானத்தை கூட இந்தியா அதை வாங்குவதற்காகத்தான் ட்ரம்ப் அதை வாங்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அது கிட்டத்தட்ட 5ஆம் தலைமுறை விமானம். ஆனால் அந்த 5ஆம் தலைமுறை விமானம் ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரித்து நிற்குது என்று சொன்னால் அதன் தரமும் அதனை பயன்படுத்துவதும் இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கு. அடுத்ததாக அமெரிக்கா கொடுக்கின்ற ஆயுதங்களை அமெரிக்கா சொல்பவருக்கு எதிராகத்தான் பயன்படுத்த முடியும். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற சமரில் பாகிஸ்தான் F-16 பயன்படுத்தவில்லை, தனியாக J-10 தான் பயன்படுத்தியது. ஏனென்றால் அமெரிக்கா சொல்லி இருக்கிறது F-16 இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது. அப்ப வாங்கும் ஆயுதங்களுக்கு கூட அவர்களின் கட்டுப்பாடுகள் இருக்கும். இல்லை என்றால் பார்ட்ஸை கொடுக்க மாட்டார்கள், சர்வீஸை கொடுக்க மாட்டார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு இழுபறியான நிலை. இப்ப இந்தியா இப்போது தானே ஒரு டெவலப் பண்ண வேண்டிய ஒரு ஆயுதங்களை தானே தயாரிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இந்தியா இறங்கி இருக்கின்றது. அதற்கு உடனடியாக அது சாத்தியமற்றது ஒன்றாகத்தான் இருக்கு. இப்ப இரண்டும் கெட்டா நிலையில் இருக்கின்றது. இப்ப இந்தியாவின் பலவீனம், இதை நான் ஏன் இவ்வளத்தையும் கூறுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவின் இந்த பலவீனம் இஸ்ரேலுக்கு ஒரு சாதகமாக இருக்கின்றது. அப்ப இந்தியாவால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. வேண்டும் என்று சொன்னால், சீனா வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவை காப்பாற்றலாம். சீனா தனது பலத்தின் ஊடாக இதனை தடுத்து நிறுத்துமாக இருந்தால் இந்தியாவை காப்பாற்றலாம். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ இலங்கைக்குள் கால் ஊன்றினால் அது இந்தியாவின் எதிர்காலத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்றதை நான் கூற தேவையில்லை, அது எல்லோருக்கும் தெரிந்தபடி.
F-35 விமானம் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். வற்புறுத்தலின் பேரில் இந்தியாவுக்கு அந்த விமானத்தை வாங்குவதற்கு திணிக்கிறார்கள் என்றால் இந்தியா அதற்கு அடிபணிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
என்னென்று சொன்னால் அதை வாங்கித்தான் ஆக வேண்டும். என்னென்று சொன்னால், இல்லை என்றால் வரியை கூட்டுவார்கள். வரியை கூட்டுவார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் வர்த்தகம் படுத்துவிடும். சீனாவுடன் அவ்வாறு செய்ய முடியாது. சீனா உங்களுக்கு தெரியும், சீனாவின் கிட்டத்தட்ட ட்ரம்பின் F-35 ரக விமானமாக இருக்கலாம், பேட்ரியாட் ரக ஏவுகணைகளாக இருக்கலாம், அதற்கு பயன்படுத்துகின்ற கலியமாக இருக்கலாம், டங்ஸ்டனாக இருக்கலாம். இந்த கனிம வளங்கள் அனைத்திலும் உலகத்தின் சப்ளைல 85% சீனாவிடம் இருந்துதான் போகின்றது. அப்ப சீனாவை மிஞ்சி ரம்பால் ஆயுதம் கூட செய்ய முடியாது. அந்த நிலைமைக்கு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். அப்ப அவங்களிடம் பலம் இருக்கின்றது, அதான் அந்த பிரச்சனை. அப்ப இந்தியா அந்த நிலைமையில் இல்லை. இப்ப இந்தியாவை விட்டால், ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்தியாவின் பொருட்களை விட்டால் அவர் வியட்நாமிலும் வாங்கலாம், ஜப்பானிலும் வாங்கலாம், ஒவ்வொரு இடங்களிலும் வாங்கலாம், அவருக்கு பெரிய பிரச்சனை இல்லை. இந்தியாவுக்கு தான் அமெரிக்கா தேவையே தவிர அமெரிக்காவுக்கு இந்தியா தேவையில்லை. இந்தியா ஒரே ஒரு விடயத்தில் தான் அமெரிக்காவுக்கு தேவை என்னென்று சொன்னால், இந்த பொருளாதார ரீதியாக, அதாவது பூகோள ரீதியாக சீனாவுக்கு எதிரான ஒரு தாக்குதலுக்கு தேவையே தவிர மற்றும்படி இப்ப சீனா மற்ற நாடுகள் முக்கியத்துவம் மாதிரி ட்ரம்புக்கு இந்தியா வந்து பெரிய முக்கியத்துவமாக தெரிய போவதில்லை. எனவேதான் உங்களுக்கு தெரியும், இந்த போர் நிறுத்தத்தின் போது கூட அவர் இப்போ அதாவது திரும்பவும் இந்த வாரம் கூட நெத்தனியாகு இப்போது மூன்றாம் தரம் போயிருக்கிறார் அமெரிக்காவுக்கு. அப்போதும் கூட அவர் கூறியிருக்கின்றார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை நான் தான் நிறுத்தினேன் என்று மீண்டும் மீண்டும் மோடிக்கு எதிரான கருத்துக்களைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறார். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் படை தளபதி அசீர் முனி அவரை வந்து ட்ரம்ப் தனது மாளிகை கலைத்து விருந்து பிரசாரம் செய்திருந்தார். முதல் தடவையாக அரசியல்வாதியற்ற ஒரு படைத்தளபதியை, வேறு நாட்டின் படைத்தளபதியை ட்ரம்ப் அழைத்தது இதுதான் முதல் தடவை. அது ஏனென்றால் சொன்னால் பாகிஸ்தான் அவர்களுக்கு தேவை, ஈரானை ஹேண்டில் பண்ணுவதற்கு பாகிஸ்தான் தேவை. இப்போது பேசுகிறார்கள் சில சமயங்களில் பாகிஸ்தான் படை தளபதியை வைத்து ஒரு இராணுவ புரட்சியை இவர்கள் மேற்கொள்ளலாம் என்று. இப்ப அவர் மேல் ட்ரம்புடன் போசனம் அருந்தி விட்டு வந்தாலே பாகிஸ்தான் அவரை அச்சத்துடன் தான் பார்க்க வேண்டும். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு தேவைப்படுற அந்த முக்கியத்துவம் அளவுக்கு கூட இந்தியாவின் முக்கியத்துவம் குறைந்த நிலையில் தான் இருக்கு. ஆனால் இந்தியா இந்த குவாட் என்ற அமைப்பில் இணைந்து அங்கேயும் இங்கேயும் இல்லாமல் நின்று ரஷ்யாவின் ஒரு காத்திரமான நட்பையும் இந்தியா இழந்து விட்டதாகத்தான் தெரிகின்றது. இப்ப இந்த அத்தனை விடயங்களும் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சாதகமானது ஒன்று. இந்தியாவின் பலவீனம் வந்து இலங்கைக்குள் அவர்களால் இலகுவாக ஊடுருவ முடியும்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்ட விடயங்கள் ராஜதந்திர ரீதியாக, அரசியல் ரீதியாக மற்றும் சமூகவியல் ரீதியான கருத்துக்களை முன்வைத்தீர்கள். இப்போது இலங்கையிலே செம்மணி அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் பல விடயங்களில் மௌனம் காத்ததோடு சில விடயங்களுக்கு கருத்துக்களை கூறி வந்த இந்தியா செம்மணி அகழ்வு தொடர்பிலோ, ஒரு நீதியான விசாரணை தொடர்பிலோ, அல்லது தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அகழ்வுகள் மூலம் பெறப்படுகின்ற எலும்புக்கூடுகளை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்ற விதத்துக்கு எதிலும் உதவுவது அல்லது அது தொடர்பான கருத்துக்களை முன்வைப்பதில் இந்தியா இன்று வரைக்கும் எந்த ஒரு நாட்டமும் செலுத்தவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? அயல் நாட்டு ஒன்றில், அதுவும் தொப்புள் கொடி உறவு என்று கூறக்கூடிய ஈழத்தமிழர்களின் பகுதியில் எலும்புக்கூடுகளுடைய தொகைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த விவகாரத்தை இந்தியா எந்த ஒரு கருத்திலும் எடுக்கவில்லை. என்ன காரணம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தொப்புள் கொடி உறவு என்று இந்தியா சார்பானவர்கள் இந்தியர்கள் கூறுகிறார்களே தவிர ஈழத்தமிழர்கள் அது அறந்து எவ்வளவோ காலமாச்சு. எப்போது 87ஆம் ஆண்டு திலீபன் அண்ணா மரணித்தாரோ அன்றுடன் அந்த உறவு இல்லை. தமிழகத்துடன் இருக்கலாமே, இந்தியாவுக்கும் எங்களுக்கான உறவு இல்லை. தேசிய தலைவர் எப்போது ஆயுதத்தை தூக்கினாரோ அப்போது இந்தியாவுக்கு எதிராக, அப்போதே இந்தியா ஒரு அயல் நாடு என்பதுதான் அயல் நாடு, அவ்வளவுதான். இலங்கையுடன் இணைந்துதான் இந்தியாவை வெளியேற்றியது. ஏனென்றால் இலங்கைக்கு உள்ள பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், இந்தியாவை முதலில் வெளியேற்றுவதுதான் முக்கியமானது என்பது. அது இலங்கையின் இறைமைக்கும் தமிழரின் இறைமைக்கும் முக்கியமானது. என்று சொன்னால் இந்தியா இன்று வரையிலும் அதை தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு நல்ல விடயத்தையும் செய்யவில்லை. உங்களுக்கு தெரியும், அண்மையில் கட்டுரை தமிழிலும் வந்திருந்தது, சண்டே டைம்ஸும் எழுதியிருந்தார்கள். மயிலிட்டி துறைமுகம் தொடர்பாக, மயிலிட்டியில் இடம்பெறுகின்ற இந்த கடல் கொள்ளை, இந்தியாவின் கடல் கொள்ளை தொடர்பாக எழுதியிருந்தார்கள். அதை பார்த்தாலே தெரியும், அதாவது போரினால் பாதிக்கப்பட்ட இனத்தை இந்தியா தமிழர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் ஆதரவுடனும் தமிழ் அரசியல் கட்சிகளின் ஆதரவுடனும் எவ்வாறு கொள்ளையடித்து செல்கிறது என்பதை, அதற்கு தமிழர் அரசியல் கட்சிகளும் புலம்பெயர் அமைப்புகளும் எவ்வளவு தூரத்துக்கு உதவிகளை செய்கிறார்கள் என்பதும் உலகம் அறிந்த விடயம். அதை நான் மீண்டும் மீண்டும் கூற தேவையில்லை. இந்தியாவுக்கு நீங்கள் யோசிக்க தேவையில்லை ஒரு பாதுகாப்பு அமைச்சர் என்று. இந்தியாவின் பல பாதுகாப்பு அமைச்சர்கள் இங்கே இலங்கை தமிழர் இங்கேதான் இருக்கிறார்கள், வடக்கிலும் கிழக்கிலும். இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர்களை விட மோசமாக இவர்கள் தான் இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பாக பேசுவார்கள். ஆனால் தமிழர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பேசுவார்கள். அடுத்ததாக நீங்கள் ஒன்று கேட்ட கேள்வி ஒன்று, இந்தியா மிகவும் ஒரு இந்தியா என்ன சொல்கிறது என்றால் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று. பக்கத்து தேசத்தில் சரி, எங்களை தமிழர்களை நீங்கள் உங்கள் உறவுகளாக இணைக்க வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற தேசம் அதில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றத்தை கூட உங்களால் தட்டி கேட்க முடியவில்லை என்றால் உலகில் நீங்கள் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள். அவ்வளவுதான். இப்போது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் நடைபெறுகிற சம்பவங்களை பார்க்கலாம். நெத்தனியாகு நொமினேட் பண்ற ட்ரம்பை நோபல் பிரைஸுக்கு. இதுதான் உலகம். அவர்களே உருவாக்கி, அவர்களே கொடுத்து, அவர்களே வாங்கி, அவர்களே பெருமைப்பட்டு கொண்டு அவர்களுடைய ஊடகம் என்றால் ஊடகங்களை அவர்கள் தான் கட்டியமைக்கிறார்கள். ஏனைய ஊடகங்களுக்கு அவர்கள் ஒன்றில் அந்த ஊடகங்களை அடித்து மூடி விடுவார்கள் அல்லது தடை விதித்து விடுவார்கள். அப்படியான உலகமாகத்தான் இருக்கும். அதே போலதான் இந்த தென்னாசிய பிராந்தியத்தில் இந்தியா தான் ஒரு குட்டி வல்லரசாக தன்னை நினைத்து கொண்டு இருக்கின்றது. அப்ப இதில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த விவகாரத்தில் இந்தியா எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது. ஆனால் இந்தியா எடுக்காது என்பது வேறு விடயம், அது பிரச்சனை இல்லை. அது அவர்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு. ஆனால் இந்தியா அதை செய்யும் இதை செய்யும் என்று மீண்டும் மீண்டும் தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் தான் இப்போது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்னென்றால், இந்தியா மீது தமிழ் மக்கள் என்ற ஆத்திரமோ கோபமோ அது திரும்பாது. அந்த ஆத்திரமும் கோபம் யார் மீது திரும்பும் என்று சொன்னால், இந்த புலம்பெயர் அமைப்புகளாக இருக்கலாம், தாயத்தில் இருக்கிற அமைப்புகளாக இருக்கலாம். இன்னும் இவ்வாறு கூறிக்கொண்டு அந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பார். சரி, இந்த விவகாரம் இப்போது Chemmani விவகாரம் இவ்வளவு 52 எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு ஒரு இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. இதில் எல்லோரும் கூறுகிறார்கள், இதை வைத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம், என்ன செய்யலாம் என்று. என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள்? என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில் தமிழர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள்? என்ன நடவடிக்கை? ஒன்றுமில்லை. ஆக மிஞ்சினால் ஜூம் மீட்டிங் வைப்பீர்கள், யூடியூப் வழியதுகள் வரும், கூடி கதைப்பீர்கள், 4 இடத்தை போஸ்டரை வச்சுக்கொண்டு நிற்பீங்கள் கண்டன போராட்டம் என்று சொல்லி. அடுத்ததாக இந்த 4-5 அமைச்சர்மார் இருக்கணும், அவைக்கு தமிழ் ஆக்கள் போட் தேவை. கனடாவில் இருக்கின, பிரித்தானியாவில் இருக்கின. இப்ப பிரித்தானியாவில் ஏற்கனவே சொல்லிட்டார், யார் என்று சொன்னால் பிரித்தானியாவின் வெளிவார பொதுநலவாயா வெளிவார அமைச்சர் இருக்கிறார் கேத்தரின் வெஸ்ட்.
அவர் கூறியிருக்கிறார், நாங்கள் இது Chemmani புதைகுழி தொடர்பாக கவலை அடைகிறோம், தமிழ் மக்களுக்கான சுயாதீன விசாரணைகள் வேண்டும். அதுதான் கவலைப்பட்டார், கவலைப்படுகிறார், கவலைப்பட்டு கொண்டேதான் இருப்பார். அதுக்கு அங்கால அவர் ஒன்றும் போக மாட்டார், அதுக்கு அங்கால போக மாட்டார், அது பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சியோபாய் மேக்டோனா, அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவரும் அதைத்தான் பேசினார். அதற்கு அங்கால அவர்கள் பேச மாட்டார். சரி, வோக்கட்டு ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் வந்தார். இப்ப பார்த்தார், பூவை வைத்து விட்டு போனார். அவர் பூ வைக்கும் போது அவர் ஒன்றை யோசித்திருப்பார். மனிதர்களை பொறுத்தவரையில் தனிப்பட்ட ரீதியில் அவர்கள் இரக்க குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள், ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் அந்த சிஸ்டம் இருக்கிறது, அந்த சிஸ்டத்தை நீங்கள் தனிப்பட்டவர்களை நீங்கள் அணுகுவதால், தனிப்பட்டவர்களுடன் நீங்கள் பேசுவதால், அல்லது தனிப்பட்டவர்கள் பூவை வைத்து விட்டார்கள், புஷ்பத்தை வைத்து விட்டார்கள் என்று நீங்கள் பேசுவதால் எதுவும் நடக்காது. அவர்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அவர் ஒரு பணியாளர், அவற்றை பணி முடிஞ்சு அவர் போய்விடுவார் நாளைக்கு. அவர் ஒரு பணியாளர், அவ்வளவுதான். அதைத்தான் அவர் பூவை வைக்கும் போது அவர் அதைத்தான் கூறி அவர் உள்மனதை என்ன யோசிச்சிருக்கும், என்னால் இதைத்தான் செய்ய முடியும், நான் பூவை வைத்து விட்டு போறேன் என்றுதான் அவர் யோசித்தார். சரி, ஏன் இவ்வளவு பிரச்சனையாக, ஏன் இவ்வளவு நகர முடியாமல் என்று, ஏன் செம்மணியோ ஏன் ஒன்றிலும் நாங்கள் நகர முடியாமல் இருக்கின்றோம்? ஏன் அனந்தி சசிதரன் கூட இப்போது மனித உரிமை ஆணைக்குழுவில் பேசும்போது என்ன கூறுகின்றார், எங்கட விவகாரம் அஜெண்டாவிலே இல்லை, ஐட்டம் நம்பராகத்தான் இருக்கிறோம். ஐட்டம், இந்த ஐட்டம் அந்த ஐட்டம், அதுலதான் இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் கொண்டு வரவில்லை, அது அமெரிக்காக்காரன் தான் கொண்டு வந்தது. எங்களை தங்களோட பூகோள அரசியல் நலனுக்காக. தேவை என்றால் தூக்குவான், தேவையில்லாட்டி தனக்கு தேவை என்றால் வச்சிருப்பான், தேவையில்லாட்டி அவன் தூக்குவான், அதுல பிரச்சனை இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் வந்து என்ன சொல்லிட்டு போனார், உள்ளக விசாரணையுடன் அனைத்துலக தராதரத்துடன் உள்ளக விசாரணை முடிஞ்சது. உள்ளக விசாரணை என்று சொன்னால் ஸ்ரீலங்காவில் ஏதாவது ஒரு விசாரணையில நீதி கிடைக்கும் என்று யோசிக்கிறீங்களோ? தரஸ்மர் ஆணைக்குழு அமைக்கப்பட்டது 2010ஆம் 11ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு. ஜஸ்மின் சூக்காவும் இருந்தார். மூவர் கொண்ட அணி. அதுதான் சொன்னது 40,000 பேர் கொல்லப்பட்டார்கள். ஆனா அவ்வளவுதான் சொன்னது, போனது போனது, அவ்வளவுதான். நவநீதம் பிள்ளையம்மா வந்தார், சயித் குசைன் வந்தார், இப்போது போக்கட்டேக்கரை கூட இலங்கை அரசு தான் கூப்பிட்டு இருந்தது. என்னன்னு சொன்னால் செப்டம்பர்ல வருகின்ற இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானத்தை நீத்து போக செய்ய வேண்டும், இலங்கை அரசுக்கு சார்பாக அதனை கொண்டு வர, அவ்வளவுதான். இப்ப இந்த நிலையில் நாங்கள் தமிழ் மக்கள் என்ன செய்கிறது என்றதுதான் ஒரு பிரச்சனை. இது ஐநாவுக்கு கொண்டு போற பலத்தில் இருக்கிறோமோ? சரி, ஐநாவில் அது கூட டெய்லி மிரர் பத்திரிகை நீங்கள் பார்க்கலாம். இது தொடர்பாக ஒரு பத்தி எழுதியிருக்கிறார். அப்ப அவன் போடுறான் எல்லாத்தையும். இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் பல தீர்மானங்களை சின்ன சின்ன நாடுகளூடாகத்தான் அங்கு கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த அமைப்புகளும் கொண்டு போகவில்லை. உதாரணமா பாருங்கள், இந்த 2017ஆம் ஆண்டு கம்பியா என்ற ஒரு நாடுதான் மியான்மர் மீதான மனித உரிமை மீறல் தொடர்பாக வழக்கை கொண்டு வந்திருக்கின்றது. காசா மீதான வழக்கை வந்து ICJயில வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் போட்டிருக்கிறோம். அதன் பிற்பாடு தான் நான் 13 நாடுகள், லிபியாவாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், பல நாடுகள் ஆதரவை கொடுத்திருக்கு. அப்ப ஏதாவது ஒரு நாடு கொண்டு வரும். சரி, ஏதாவது ஒரு நாடு என்றால் தமிழர்களுக்கு தெரிஞ்ச நாட்டை நாங்கள் எண்ணி பார்ப்போம். பிரித்தானியா கொண்டு வருமா? இல்லை. அமெரிக்கா கிடையாது, கனடா அது கிடையாது, இந்தியா நினைச்சும் பார்க்க முடியாது. வேற ஒரு நாடும் எங்களுக்கு தெரியாது. இப்ப சின்ன நாடு கம்பியா அதுக்கு கொண்டு வந்திருக்கேன்டா எங்களுக்கு கம்பி எங்க இருக்குன்னு தெரியாது. ஏண்டா அது அப்படித்தான் எங்களோட ராஜதந்திரம் போய் கொண்டிருக்கிறது. அமைப்புகளாக இருக்கலாம், அவையவ தங்கள தங்கள நாட்டில் தங்கள தங்கள தேசத்தில் இருக்கிற நாடுகளை சந்தோஷமா வச்சிருக்கணுமன்றதுக்காக அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்கணுமே தவிர, இது தொடர்பாக அண்மையில் ஒரு சூம் மீட்டிங் நடந்திருந்தது. அதற்கு நான் போய் கதைச்சிருந்தேன் இந்த Chemmani தொடர்பாக. அப்போது 3 பேர் கதைத்திருந்தோம். எல்லோருமாக கூறியது ஒன்றுதான், துணிச்சல் மிக்க நீங்க உங்களுக்கு தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி இதை துணிச்சலாக நகர்த்தக்கூடிய ஒரு செயலணி உருவாகும் வரை எங்களால் எதுவும் செய்ய முடியும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சி இணைந்து கொண்டு இலங்கைக்குள் உள்நுழையும் இஸ்ரேலும் Chemmani விவகாரத்தில் இந்தியாவின் முடிவும், இந்தியா அமெரிக்கா இடையில் இடம்பெற்று வருகின்ற பனிப்போரில் இஸ்ரேலினுடைய இலங்கை நுழைவும், சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளினுடைய நிலைப்பாடுகளும், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை சென்று திரும்பினாலும் அதன் பின்னர் இருக்கக்கூடிய ஏமாற்றங்களும் என்று பல முக்கியமான ராஜதந்திர மற்றும் அரசியல் கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.